நமஸ்காரம். அகம் குருகுலத்தின் நாளும் கோளும். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் வைகாசி ஆறு, ஆங்கில தேதி இருபது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, செவ்வாய்க்கிழமை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஐந்து, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி மூணு. ஸோ இன்றைக்கு நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், மகர ராசி, அஷ்டமி தேய்பிறை திதி, யோகம் ஐந்திரம், கரணம் பாலவம். இன்றைக்கு தாராபலன் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு இருக்குது, எந்த நட்சத்திரத்துக்கு இல்லை அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா பரணி, ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், சுவாதி, விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், சதயம், பூரட்டாதி, ரேவதி. தாராபலன் இல்லாத நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, கிருத்திகை, மிருகசிரிசம், பூசம், மகம், உத்திரம், சித்திரை, அனுசம், மூலம், உத்திராடம், அவிட்டம், உத்திரட்டாதி. இவங்களுக்கு தாராபலன் இன்றைக்கி வந்து கிடையாது. கேபி அஸ்ட்ராலஜி படி இன்றைய நாளை ஆதிக்கம் பண்ணக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறப்போ சந்திரனில் பயணிக்கக்கூடியது தான் இன்றைய நாள் ஆதிக்கம் பண்ணும். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக அவிட்ட நட்சத்திரம் இரவு பதினோரு மணி வரைக்கும், ஏழு முப்பது வரைக்கும், அதுக்கப்புறம் சதய நட்சத்திரம். அப்போ இன்றைக்கு முழுமையாக பார்த்திங்கன்னா ராசி அதிபதியாக சந்திரனும் நட்சத்திர அதிபதியாக செவ்வாயும் ராகும் இருக்கும். இப்போ காலை ஏழு முப்பத்தி நாலு வரைக்கும் சனி, செவ்வாய், உபநட்சத்திர அதிபதிகளோட சனி அப்படின்னு இந்த மூணு கிரகத்தினுடைய ஆதிக்கம் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு உபநட்சத்திர அதிபதியை நம்ம வந்து பார்த்துக்கிறது நல்லாயிருக்கும். ஒரு பெரிய டிசிஷன், லாங் டேர்ம் டிசிஷனுக்கு வந்து நட்சத்திர அதிபதியை பார்த்துக்கலாம். ராசி அதிபதி ஒரு ஓரளவுக்கு ஜஸ்ட் ஒரு கோத்ரூ பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ காலை பத்து ஐம்பத்தெட்டு வரைக்கும் சனி, செவ்வாய், புதன். மதியம் பன்னிரெண்டு இருபத்தொன்று வரைக்கும் சனி, செவ்வாய், கேது. நான் மாலை நாலு இருபது வரைக்கும் சனி, செவ்வாய், சுக்கிரன். மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு வரை சனி, செவ்வாய், சூரியன். இரவு ஏழு முப்பது வரைக்கும் சனி, செவ்வாய், சந்திரன். இரவு பதினோரு மணி வரைக்கும் சனி, ராகு, ராகு. அப்புறம் நடுநிசி அடுத்த நாள் ரெண்டு பன்னெண்டு வரைக்கும் சனி, ராகு, குரு. இந்த கிரகங்கள் இந்த நிலைமையில ஆதிக்கம் பண்ணிகிட்டு இருக்கும். ஸோ இன்றைக்கான சுபகோரைகள்ங்கிறது காலை பத்து டு பதினொன்று, பகல் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி, ஸோ நாலரை டு ஆறு, இரவு ஏழு டு எட்டு, பத்து டு பன்னெண்டு, இதெல்லாம் சுப ஓரைகள். ஸோ இன்றைய நாள் அனைவருக்கும் மிக நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரிவார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.